முழுசா பெண்ணா மாறிய பிரபல நடிகர். வெந்து தணிந்தது காடு கூல் சுரேஷுக்கு ஒரு லெட்டரை போடு, என்ன இப்படி மாறிட்டாரு? சினிமாவுல குணச்சித்திர கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வரவர் தான் நடிகர் cool suresh. நடிகர் சிம்புவோட சின்ன வயசு நண்பரும் கூட. இவரு கடந்த கடைசி சீசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்தாரு. சிம்புவோட வெந்து தணிந்தது காடு படத்துக்கு ப்ரமோஷன் செஞ்சு வந்த cool suresh எங்கு பார்த்தாலுமே வெந்து தணிந்தது காடு வசனத்தை பத்தியே பேசுவாரு. அந்த வசனம் அவருக்கு மாறா வந்திருக்குது இணையதளத்துல. cool suresh காமெடி நடிகரா பல திரைப்படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல வந்துகிட்டு இருந்த நிலையில இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியில பெரிய அளவுல பிரபலம் அடைஞ்சாரு. இவர் வெளியே இருக்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு திரைப்பட வெளியீட்டப்பவும் இசை வெளியீட்டப்பவும் வித்தியாசமா எதையாவது செஞ்சு பிரபலமாகிட்டு வருவாரு. எப்பவுமே வெளியுலகத்துல துருதுரு அப்படின்னு காணப்படுற cool suresh Bigg Boss வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இவர் கூல் சுரேஷா அப்படின்னு கேக்குற அளவுக்கு மௌனமா இருந்துட்டு வந்தாரு. பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறி அவரு மீண்டும் தன்னுடைய வேலையை காட்டிட்டு வராரு. இந்த நிலையில சமீபத்துல கன்னி திரைப்படம் இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. அந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்த cool suresh பாவாடை தாவணி அணிஞ்சு வருகை தந்திருந்தாரு. அப்போ மேடையில பேசிய அவரு வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற வசனத்தோட பேச தொடங்கினாரு. தொடர்ந்து பாடல்களையும் பாடி இந்த படத்துக்கு ப்ரமோஷனும் செஞ்சாரு. இந்த கெட்டப்ப பார்த்த ரசிகர்கள் முழுசா பெண்ணா மாறிய கூல் சுரேஷ பாருங்க அப்படின்னு வெந்து தணிந்தது காடு கூல் சுரேஷுக்கு ஒரு லெட்டரை போடு அப்படின்னு கமெண்ட்டுகளை பதிவிட்டுட்டு வராங்க. இந்த வீடியோ தான் இப்ப இணையதளத்துல ரொம்பவே விமர்சிக்கப்பட்டுட்டு வருது.
இந்த மாங்கல்யதாரம் பண்ணும்போது அச்சதை குத்தாங்க, எங்க உட்கார்ந்துட்டு அப்படி போட்டு போடுறது கிடையாது. குழந்தையில ஆசீர்வாதம் பண்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுப்பனை வேணும். நம்ம கையில அச்சதை கொடுத்தாங்கன்னா அதோட பெரிய கொடுப்பனை நம்மளுக்கு வேணும். இந்த அச்சதையை வந்து கிட்ட வந்து குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. 3 முடிச்சு போட்ட பிறகு ஆசீர்வாதம் பண்ணணும். அதுதான், அது வரைக்கும் வெயிட்டிங்ல இருங்க. அப்படி தாலி எடுத்து போனா படு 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 போட்டு உட்காராதீங்க. 3 முடிச்சு போடணும். 3 முடிச்சு போடுற வரைக்கும் வெயிட்டிங்ல இருங்க. மேல மாசிப்பா. இந்த மாங்கல்யதாரம் பண்ணும்போது அச்சதை குத்தாங்க, எங்க உட்கார்ந்துட்டு அப்படி போட்டு போடுறது கிடையாது. குழந்தையில ஆசீர்வாதம் பண்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுப்பனை வேணும். நம்ம கையில அச்சதை கொடுத்தாங்கன்னா அதோட பெரிய கொடுப்பனை நம்மளுக்கு வேணும். இந்த அச்சதையை வந்து கிட்ட வந்து குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. 3 முடிச்சு போட்ட பிறகு ஆசீர்வாதம் பண்ணணும். அதுதான், அது வரைக்கும் வெயிட்டிங்ல இருங்க. அப்படி தாலி எடுத்து போனா படு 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 போட்டு உட்காராதீங்க. 3 முடிச்சு போடணும். 3 முடிச்சு போடுற வரைக்கும் வெயிட்டிங்ல இருங்க. மேல மாசிப்பா. இந்த மாங்கல்யதாரம் பண்ணும்போது அச்சதை குத்தாங்க, எங்க உட்கார்ந்துட்டு அப்படி போட்டு போடுறது கிடையாது. குழந்தையில ஆசீர்வாதம் பண்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுப்பனை வேணும். நம்ம கையில அச்சதை கொடுத்தாங்கன்னா அதோட பெரிய கொடுப்பனை நம்மளுக்கு வேணும். இந்த அச்சதையை வந்து கிட்ட வந்து குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. 3 முடிச்சு போட்ட பிறகு ஆசீர்வாதம் பண்ணணும். அதுதான், அது வரைக்கும் வெயிட்டிங்ல இருங்க. அப்படி தாலி எடுத்து போனா படு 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 போட்டு உட்காராதீங்க. 3 முடிச்சு போடணும். 3 முடிச்சு போடுற வரைக்கும் வெயிட்டிங்ல இருங்க. மேல மாசிப்பா. இந்த மாங்கல்யதாரம் பண்ணும்போது அச்சதை குத்தாங்க, எங்க உட்கார்ந்துட்டு அப்படி போட்டு போடுறது கிடையாது. குழந்தையில ஆசீர்வாதம் பண்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுப்பனை இருக்கணும். நம்ம கையில அச்சதை கொடுத்தாங்கன்னா அதோட பெரிய கொடுப்பனை நம்மளுக்கு வேணும். இந்த அச்சதையை வந்து கிட்ட வந்து குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. 3 முடிச்சு போட்ட பிறகு ஆசீர்வாதம் பண்ணணும். அதுதான், அது வரைக்கும் வெயிட்டிங்ல இருங்க. அப்படி தாலி எப்படி எடுத்து போனா படு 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 போட்டு உட்காந்துங்க. 3 முடிச்சு போடணும். 3 முடிச்சு போடுற வரைக்கும் வெயிட்டிங்ல இருங்க. மேல மாத்திப்பா.